Tamil வணக்கம். சிறந்த நிர்வாகியின் வெற்றியின் ரகசியமே அவர்கள் நேரத்தின் பிடியில் சிக்காமல் நேரத்தை தங்கள் பிடியில் வைத்துக் கொள்வதுதான். விலைமதிப்பில்லா நேரத்தை நிர்வாகம் செய்வது எப்படி என்பது பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மற்றவர்கள் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கும் அதே சமயத்தில் நேரத்தை தங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்கிறவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் 24 மணி நேரம்தான். ஆனால் சிலரால் மட்டும் எப்படி அரிய சாதனைகளை நிகழ்த்த முடிகிறது? சிலர் ஒரு மாதம் உழைத்தும் பலன் காண முடியாத நிலையில் இருக்கிறார்கள். வேறொருவர் தம்முடைய ஒரு மணி நேர உழைப்பில் அமோகமாய் பலனடைகிறார். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். நகரத்தில் படிக்கும் மகனுக்கு எங்கோ ஒரு குக்கிராமத்தில் விவசாயம் பண்ணி கொண்டிருக்கும் தந்தை கடிதம் எழுதுவார். பணத்தை பார்த்து செலவு பண்ணு என்று கூறுவார். பணம் போலத்தான் நமக்கு கிடைத்த நேரத்தையும் நாம் பார்த்து செலவு செய்ய வேண்டும். நேரத்தை கையாள தெரிந்தவருக்குத்தான் மனிதர்களையும் கையாளத் தெரியுமாம். சிறந்த நிர்வாகியின் வெற்றியின் ரகசியமே அவர்கள் நேரத்தின் பிடியில் சிக்காமல் நேரத்தை தங்கள் பிடியில் வைத்துக் கொள்வதுதான். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒன்று, தங்களுடைய நாளுக்கான வேலையை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள். முடிந்தவரை அதன்படியே செயல்படுகிறார்கள். 2, வேலையின் தன்மை, அவசரம் இவற்றின் அடிப்படையில் அதற்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். 3, முக்கியத்துவம் உள்ளதோ இல்லையோ எந்த வேலைக்கும் நேரத்தை நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். 4, ஒரு நேரத்துக்கு ஒரு வேலை என்பதுதான் அவர்களுடைய கொள்கை. 5, திட்டமிட்டு வேலைக்கேற்ப நேரத்தை ஒதுக்குகிறார்கள். 6, குடும்பத்தினர், உறவினர், நண்பர்களுடன் கலந்து பழகுவதற்கும் தனிமையில் ஓய்வெடுப்பதற்கும் நேரத்தை கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள். இப்படி நேரத்தை ஒதுக்கீடு செய்தால் நாமும் வெற்றியாளர்தான். நேரத்தில் இருக்கிறது கல்வி, நேரத்தில் இருக்கிறது வேலையின் நேர்த்தி. நேரம் தீர்மானிக்கிறது நம் வெற்றிகளையும் சாதனைகளையும். ஒருவர் மணிக்கணக்கில் பேசிச் செல்வார். அவர் சென்றதும் நீங்கள் விழிப்பீர்கள், இத்தனை நேரமாக இந்த ஆள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார், ஒன்றும் புரியலை என்று. இன்னொருவர் 10 பத்தே பத்து நிமிடம்தான் பேசியிருப்பார். அதில் கேட்டவர்கள் பயன்பெறக்கூடிய செய்திகள் பல இருக்கும். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், அடேங்கப்பா, என்ன அருமையான பேச்சு, மனிதர் என்னமா பேசுகிறார், இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமே என்று நினைத்ததுண்டா?
ஆனால் 10 நிமிடம் பேசியவர் அந்த பேச்சை தயாரிக்க நாட்கணக்கில் சிரமப்பட்டிருப்பார். தம்முடைய பொறுப்புணர்வின் மூலம் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் முயன்றிருப்பார். ஒவ்வொரு கணத்தையும் அற்புத கணங்களாக்கித்தான் கேட்பவரின் மனதை தொட்டிருப்பார். மனதை ஊடுருவி அவர்களுடைய ஆன்மாவையும் தொட்டார். நேர பயன்பாடு உரையை தயார் செய்வதற்கு மட்டுமல்ல, நம் வாழ்வை சிறப்பாக வாழ்வதற்கு தயார் செய்வதற்கும் நாம் நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காஸ்மெட்டிக் நிறுவன அதிபர் மேரி கே ஆஷ் ஒரு நடுத்தர வயது பெண்மணி. அந்த நிறுவனத்தை தொடங்குவது அவருடைய கணவரின் லட்சிய கனவாக இருந்தது. ஆனால் பாவம், நிறுவனத்தை தொடங்கிய ஒரு மாதத்திலேயே அவர் இறந்து போனார். சுற்றி இருந்தவர்கள் நிறுவனத்தை விற்றுவிடு என்று மேரிக்கு உபதேசம் செய்தார்கள். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். தன் கணவரின் மறைவுக்கு பிறகு நிறுவன பொறுப்பை தானே ஏற்றுக்கொண்டார். சொந்த விவகாரங்களிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, நேரத்தை ஷெட்யூல் போட்டுக்கொண்டுதான் அவர் வேலை செய்வார். ஒரு நிமிடத்தை கூட அவர் வீணடித்ததில்லை. தினமும் இரவில் குழந்தைகளை உறங்க வைத்துவிட்டு தான் மறுநாள் செய்ய வேண்டிய முக்கிய கடமைகளை பட்டியலிடுவார். ஷெட்யூல் என்பது நேர நிர்வாகத்தின் சக்தி வாய்ந்த உத்தி. மேரி அதை மிக எளிமையான முறையில் கடைபிடித்தார். தலைமைக்கான தகுதிகளில் நேர நிர்வாகமும் ஒன்று. அதை சரியாக செய்தார் மேரி. எனவே நேரத்தை புத்திசாலித்தனமாய் சக்தி வாய்ந்த விதத்தில் பயன்படுத்த வேண்டும். சோம்பேறிக்கு ஒரு நாள் என்பது 14 மணி நேரம். செயல் வீரனுக்கு ஒரு நாள் என்பது 48 மணி நேரம். நுணுக்கத்துடன் செயல்படுபவனுக்கு ஒரு நாள் என்பது 96 மணி நேரம். சோம்பேறியின் வாழ்வு விலங்கினத்தோடு ஒப்பது. செயல் வீரர் வாழ்வு சராசரியானது. நுணுக்கத்துடன் செயல்படும் வீரர் வாழ்வு வெற்றிகரமானதாக இருக்கும். இதில் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். எதையும் உரிய காலத்திற்குள் செய்து முடித்து விலைமதிப்பில்லா நேரத்தை பயனுள்ளதாய் ஆக்கி வாழ்க்கையை வெற்றிகரமானதாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.